காத்தாயி அம்மன். இரண்டாவதாக கோராவயல் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். வர்றாளுக வாங்க. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமண்டை ஐயனார் இளங்காடு இஎஸ்என் சம்பத் நினைவாக கோச்சாடு செல்வ விநாயகர் துணை இன்பா கல்லூரணிக்காடு சரவணன் தம்பிகள். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில இரண்டாவது சுற்று பந்தயம். முதமாடு நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயி அம்மன் ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார். முன்னாடி வாங்கப்பா, முன்னாடி வர்றவங்க வாங்க. இரண்டாவதாக கோராவயல் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் சபரிவாசன் இளங்காடு ஈஎஸ்என் சம்பத் நினைவாக தன்வந்து சேதுராயர். நான்காவதாக பொன்காடு செல்வ விநாயகர் துணை இன்பா கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். பைக் என்னமோ பண்ண போறியா, பைக் என்னமோ பண்ண போறியா, முன்னாடி வாங்க வாங்க. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. பத்து கிடக்கு கவனம். ஐந்தாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா. ஆறாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். ஏழாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. எட்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதிமூன்று வண்டிகள். பசு கிடக்கு பசு கிடக்கு பாலா மாட்ட உள்ள சேரு. மீண்டும் முதலாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் ரெமேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். கார் போட்டுப்பா. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் சபரிவாசன் இளங்காடு ஈஎஸ்என் சம்பத் நினைவாக தன்வந்தி சேதுராயர். மூன்றாவதாக கோராவயல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். நான்காவதாக கருணாவயல்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். ஐந்தாவதாக வைரிவயல் வீரமூடி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. பைக் போப்பா, பைக் போப்பா, பைக் போப்பா, பைக்கு முன்னாடி போப்பா. மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் சபரிவாசன் இளங்காடு தன்வந்து சேதுராயர் ஈஎஸ்என் சம்பத்து நினைவாக. இரண்டாவதாக ரத்னக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன்.
சென்ட்ரா போனேன், சென்ட்ரா போனேன்.
மூன்றாவதாக கோராவையல்காடு சக்தி விநாயகர்.
பாலாஜி பைனான்ஸ் உரிமையாளர்களுக்கு கோடான கோடி நன்றி. தற்போது மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுண்டை ஐயனார் சபரிவாசன் இளங்காடு ஈஎஸ்எஸ் மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு செத்தனக்கோட்டை கே
நான் ஓரம் கட்டிக்கினேன். போட்டும் போட்டும் போட்டும். போங்க போங்க.
வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். அடுத்து தேன் சிட்டு மாடு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. மூணு செட்டு தேன் சிட்டு. அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் புதுக்குடி சுப்பையா சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி சந்தன சமூகம் பட்டாக்குண்டு பாலாஜி. மூன்றாவதாக இளங்காடு ஈஎஸ்எஸ் சம்பத் நினைவாக சம்பத் சேதுராயர் நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் சபரிவாசன். ஓட்டி வருகின்ற சாரதி அரிப்பளத்தை சார்ந்த சலீம் பட்டாங்காடு சிலம்பரசன். நான்காவதாக கரவடைச்சேரி S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar. ஓட்டி வருகின்ற சாரதி வாராப்பூர் பிரபு கரண்.
போட்டும் போட்டும்.
ஐந்தாவதாக கோலாவயல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் முத்துகிருஷ்ண கோனார் சிவா. ஆறாவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள் பொன்காடு செல்வ விநாயகர் இன்பா.
எங்கண்ணா அவங்களோட போயிட்டு இருக்க?
ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
என்னண்ணே?
பைக் புறம் வாங்கப்பா முன்னாடி.
ஐயய்ய.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதிமூன்று வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. அடுத்து தேன் சீட்டு மாடு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. அந்த வேலைக்கு போற வழியில விடுங்கப்பா, போட்டும். ஏ வண்டியை விடுறா கலை நம்மகிட்டே படுத்துற பாடு. உன்னை ஏதாவது ஒரு வண்டியில ஏத்தாம ஏன் அப்படி குத்திய? மீண்டும் முதலாவதாக ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தா எம்மன். இரண்டாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். அந்த பைக்கு சைட்ல ஒரு பைக் என்ன வேணும் அண்ணே? அண்ணே அது பந்தயம் அண்ணே, இங்க வாங்கினே.
போனா போனா போன
ஆனா சைடுல ஒரு பைக் என்னன்னே வேணும், இங்க வானே. பெட்ரோலாவது போட்டு வரேன், இங்க வானே. இந்த பைக்கை போய் மறிக்கியா எதுக்கியா தானே பேச்சு குத்திக்கிட்டு வரீங்களே தவிர அந்த பைக்கை கண்ட்ரோல் பண்ணல. கார் போட்டு கார் போட்டுப்பா.
போட்டும் போட்டும்.
மீண்டும் முதலாவதாக ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை.
போட்டு போட்டு போட்டு.
பைக் வாங்கப்பா. இரண்டாவதாக ரத்தன கோட்டை நெம்மேலிக்காடு, மூன்றாவதாக கரவடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்தி சாத்தையா வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். நான்காவதாக கோராவயல் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். ஐந்தாவதாக இளங்காடு இ எஸ் என் சம்பத் நினைவாக தன்வந்து சேதுராயர் நெம்மேலிக்காடு ஓமுனை ஐயனார் சபரிவாசன். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். பொன்காடு அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலய வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு செல்வ விநாயகர் குரூப் நண்பர்களின் சார்பாக இணைந்து நடத்தப்படுகிற பதினாறாவது ஆண்டு பந்தய விழா சிறப்பாடு ஏற்பாடு செய்திருக்கிற Peravurani R T Vicky Balaji finance நிறுவனத்தார்களுக்கு நன்றி. மீண்டும் முதலாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை கார்போட்டும். இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். மூன்றாவதாக கருடைச்சேரி S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni ஆண்டவர். நான்காவதாக கோராவயல் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். வளைவு கவனம். மீண்டும் முதலாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன். இரண்டாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. மூன்றாவதாக கரவடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்தி சாத்தையா வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். நான்காவதாக கோராவயல் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார்.
வேற சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு.
பிடிச்ச எல்லாரும் ஜெயிலில் போடுங்க சார், சொல்ல தாங்க முடியாது.
வீரமுனி ஆண்டவர் மொட்டையாண்டி மருதுபாண்டி. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணு நாலு மாடு தனியா. இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்ம. மூன்றாவதாக கருவடை தேடி எஸ் ஆர் கே ரித்தி சாத்தையா வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் மருது பாண்டி. நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை மீண்டும் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு இளங்காடு காட்டாணி சூர்யாவா, மாவிலங்காவையில் முருகேசனா, வாராப்பூர் பிரபுவா, பச்சத்துண்டு பாலாவா, அரிம்பளத்தை சார்ந்த சலீமா, திருவிருந்தாவையில் சதீஷா. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம்.
போட்டும் போட்டும்
கார் கிடக்கு, கார் கிடக்கு கவனம். பஸ் கிடக்கியா, டவுன் பஸ் கிடக்கு கவனம். இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா சாத்தையா மொட்டையாண்டி மருதுபாண்டி. நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். ஐந்தாவதாக இளங்காடு இஎஸ்என் சம்பத் நினைவாக தன்வந்து சேதுராயர் நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் சபரிவாசன். நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மாடு.
போட்டும் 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 போட்டும்.
இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar Marudhu Pirandi. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர்
போட்டு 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 போட்டு.
நரிக்குடி சுப்பையா சேர்வை. ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணு நாலு மாடு தனியா. ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓப்பட்டை ஐயனார் சபரிவாசன் தஞ்சை மாவட்டம் இளங்காடு இ எஸ் என் சம்பத் நினைவாக தன்வந்து சேதுராயர்.
ஓட்டுறதே பெரிய விஷயம் தானே. நான் ஜிபே ஜிபே
மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்து மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மாடு.
லஞ்சம் கொடுக்க கூடாதுல்ல, ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர். உங்களுக்கு ஒரு ஐநூறு, அந்த வெள்ளை சட்டை போட்டிருக்கிறவருக்கு ஆயிரம்.
இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கரவடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா வைரிவயல் வீரமுனி ஆண்டவர்.
போட்டு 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 போட்டு
பைக் வாங்கப்பா, பைக் வாங்க. மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar Mottaiyandi Marudhu Pandi அவர்களுடைய மாடு. மூணு மாடு தனியா. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நெருக்குடி சுப்பையா சேர்வை. மதமாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மாடு வீரமுனி ஆண்டவர். நான்காவதாக நெறிக்குடி சுப்பையா சேர்வை வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். போதும். மீண்டும் முதலாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன். மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar. Car போட்டோம், கார் போட்டு பைக் வாங்கப்பா, பைக் வா, பைக் வா.
போட்டும் போட்டு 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 போட்டு.
முதமாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழிப்பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா. முன்னாடி போங்கடா பாரு. மூன்றாவதாக கருவடைச்சேரி எஸ் ஆர் வெளியால் வராத, மாட்டுல வெளியால் வராத, கார் போட்டு வெளியால் வராத, நெல்லியா வெளியால் வராத மாட்டுல.
நான் மாட்டிக்கிட்டேனே.
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு, மூன்றாவதாக கரவடைச்சேரி வைரிவேல்.